Hi friends, welcome back to our vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து சாட்டர்டே எதுவுமே எடுத்ததுங்க. எனக்கு இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog continue பண்ணி பார்க்கலாம். மீன் தொட்டிக்குமே தண்ணி மாற்றி வந்து ஒரு ஒன் வீக்கு மேலே ஆயிடுச்சுங்க. மீனும் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன மீன் தான் வந்து லாஸ்ட் டைம் வந்து வாங்கிட்டு வந்து விட்டுருக்கோம். அது கொஞ்சம் ஜாலியாக வந்து விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு. அதையும் லைட்டை போட்டு நின்று பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
எப்ப பார்த்தா லேட்டு.
சரி போய்ட்றேன்.
ம் பாய் சொல்ல எடுத்துட்டீல.
நான், அப்பா, தம்பி, பாப்பா எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டன்சத்திரம் வரைக்கும் வேறு வேலையாக வந்து கிளம்பிட்டோங்க. எதுக்கு அப்படின்னா தம்பிக்கு வந்து கொஞ்சம் அசைன்மெண்ட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சுங்க. எனக்கும் வந்து எஸ்டி கொரியரில் வந்து ஒரு கொரியர் பார்சல் வந்து வந்துருந்துச்சு. அதையும் அப்படியே வாங்கிட்டு தம்பிக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிருக்கோம்.
இதெல்லாம் இல்லை, இது மட்டும்தான். வாட்டர் கலர், இந்த கலர் தான். எங்க பின்னாடி வண்டி
பழங்கள்
எல்லாமே இருக்கு.
காய்கறிகள், மிக்சர்கள்.
கூட்டமா இருக்கு, இங்க போய் விளையாடணும்ன்றானே. ஆ
மகிழினியும் ரித்வினும் மெயினாக வந்து இந்த அபூர்வ சைடு வரதே வந்து இந்த கார் ஓட்டுறதுக்கும் அங்கே இருக்க அந்த கேம்ஸில் விளையாடுறதுக்கு தாங்க. வந்தாங்க அப்படின்னா ஒரு நூறுரூபா கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ஒரு ரெண்டு ரவுண்டு அடிச்சுட்டு வந்து கொண்டு வந்து நிப்பாட்டிடுவாங்க. அதில் இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு சந்தோஷம். திரும்பி வந்து அந்த கேம்ஸ் இருக்கும்லங்க, அந்த சர்க்கிள், அதில் போய் விளையாடுறதுக்கு ஓடிடுவாங்க. இவங்க போயிட்டு வர கேப்புக்குள்ளே அப்பா மேக்ஸிமம் வந்து ஒரு டீயை குடிச்சிட்டு வந்து நின்றுட்டாரு. சரி விளாண்டு முடிச்சுட்டு வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏறக்கூடாது, ஏற தெரியுமா? ரித்வினா அங்க நோன் போட்டிருக்காங்க, அதுல நோன் போட்டிருக்காங்க. இதுல மட்டும் விளையாண்டு வா. அதுல நோன், அதுல ஏறக்கூடாது. ஏ ரித்வினே, ஏ ரித்வின், இப்ப அது ஃப்ரீ ஆயிருச்சு.
ரித்வினோட அசைன்மெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து அட்டையில் வந்து ஏதாச்சும் வந்து இந்தியாவோட சிம்பிள் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அசைன்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. இந்த அசைன்மெண்ட்டுக்கு வந்து இந்த பாப்பா தான் ஆக்சுவலாக வெட்டி வந்து செஞ்சா. சூப்பராக இருக்குது பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ரித்வின் இருந்துட்டு நான் பெயிண்ட் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு இடத்துல வந்து கொஞ்சம் சொதப்பி வச்சுருக்கான் இந்த பாப்பா வந்து பண்ணுற இடத்துலலாம். மதியம் லஞ்சே வந்து மூணு மணி ஆயிடுச்சுங்க. பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே ஊட்டி விட்டுட்டு நானும் சாப்பிடையில சரி தலைவலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு நாலு மணிக்கெலாம் வந்து டீயையும் வச்சு குடிச்சிக்கிட்டு இருந்தான். இன்னொரு இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னம்னா ப்ராஜெக்ட் ஒர்க்கில் வந்து இந்தியா கேட் மாதிரி வந்து செஞ்சுக்கலாம் அந்த அட்டையில் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்தியா கேட் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்பை பார்த்தா வந்து இந்த பிள்ளைங்க வந்து வெட்டினாங்க. சரி அதில் பெயிண்டிங் ஒர்க்கை மட்டும் ருத்வினை வந்து பண்ண வச்சேன். அப்போ தான் அவனுக்கு வந்து அந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்கெலாம் தெரியும் அப்படின்றனால தம்பியை உட்கார வச்சுட்டு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
எத்தனை போகுது? ஒரு நூறுக்கு மேல இருக்குமோ?
ம்
அப்புறம் நின்னாதானே எடுக்க முடியும்.
எங்க பாப்பா எலி நேடா கரெக்டாக இருக்குது தங்க, சூப்பராக இருக்குது கலரு.
போற பஸ்ல எப்படி எடுக்க முடியும்? நல்லா இருக்குக்கா, ஏத்த மாதிரி.
எவ்வளோ?
நூறுரூவா.
அவனுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்துடணும்.
அதுதான் பிறந்த நாளைக்கு அவனுக்கு துணி எடுத்து போவாங்களே, அப்போ பொண்ணு வாங்கிட்டு வந்தா
அப்போ ஒண்ணு வாங்கி வா.
நீ அது வரைக்கும் ஆக்கு கொடு கொடு நீங்க எதுக்கு ஏழு?
போதும். அது இல்லை, இங்க பேட எல்லாத்தையும் ஓரத்து ஒரு ஆக்கிட்டு போவானு கழுத்து முழுக்க அந்த வெறுப்புல போடுறது.
ஏன் அந்த புள்ளைய வருதுலே?
இது எங்காச்சும் போனா வந்தா போட்டுக்க.
அதில் இங்கேயே கூட உள்ள ஒரு இடத்துல வச்சிடலாம்.
கொண்டா,
அதை அஜிட்டு கொடுத்துட்டு வா அக்கா தாய்.
எங்காச்சும் போனா வந்தா போட்டுக்குவேன்.
போலியா?
ஈவினிங் வந்து ஒரு சூப்பரான ரெசிபி வந்து செஞ்சுருந்தாங்க. என்ன அப்படின்னா எக்கை வச்சு சிக்ஸ்டி ஃபைவ் போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அது எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் அப்படியே கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நான் ஒரு அஞ்சு எக்கு எடுத்துக்கிறேன். அஞ்சு எக்கை எடுத்து வந்து நல்லா உடச்சி உள்ளே போட்டுக்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கான டைமிங்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி மினிட்ஸ் தாங்க ஆகுது. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து சூப்பராக வந்து நம்ம வீட்டிலேயே வந்து எக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வந்து போட்டுக்கலாம். நம்ம எக்கை வந்து உடச்சி போட்டாச்சு. இதில் வந்து கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் சேம் வந்து பெப்பர் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரெட் சில்லி பவுடரும் கால் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி எக்கை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். சின்னதாக ஒரு டிஃபன் பாக்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு அந்த டிஃபன் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து நெய் இல்லாட்டி ஆயில் இல்லாட்டி பட்டர் இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வந்து நம்ம கோட்டிங் பண்ணி வச்சுக்கணுங்க. நம்ம கோட்டிங் பண்ணி வச்சுருக்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா எக்கை வந்து பீட் பண்ணி வச்சுருக்கோம்லங்க. இப்போ அந்த அந்த எக்கை வந்து நம்ம உள்ளே ஊற்றிக்கலாம். இந்த எக்கை வந்து வேக வைக்கிறதுக்காக ஒரு இட்லி பாத்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உள்ளுக்குள்ளே வந்து சப்போர்ட்டுக்காக ஒரு நான் அந்த பாத்திரம் வைக்கிறத ஸ்டாண்டு மாதிரி இருக்கிறத வச்சு உள்ளே வைக்கிறது அந்த எக்கு வந்து ஆடாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி கீழே வந்து ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்கிறதுல வச்சு அப்படியே வந்து வச்சிடுறாங்க. இப்போ வந்து அந்த ஆவிலே வந்து இந்த எக்கை வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம். ஒரு டென் மினிட்ஸ் வெந்தால் போதும், நல்லாயிருக்கும். நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நைஃபோ ஏதோ ஒன்று வச்சு குத்தி பார்த்தோம் அப்படின்னம்னா அந்த எக்கு வந்து அந்த நைஃப்பில் வந்து படாமல் இருக்கணும். லைட்டாக வந்து எக்கு வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் சைட்லலாம் எடுத்து விட்டுட்டு நம்ம ஒரு பிளேட்டில் வந்து கொட்டிக்கலாம்.
எக்கு பார்த்திங்க அப்படின்னா திரும்பி பெரட்டி போட்டுட்டு நம்ம வந்து சின்ன சின்ன க்யூப் க்யூபாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் மசாலாலாம் டிக் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப பெரிய பெரிய பீஸாக போட்டுறக்கூடாது, கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் வந்து போடணும். நம்மக்கிட்ட வந்து மைக்ரோ ஓவன்லாம் இல்லைங்க. ஸோ வந்து அதனால் வந்து ஸ்டீமரில் தான் வேக வச்சு எடுத்திருக்கேன். நான் சில பேர் வந்து இதை வந்து மைக்ரோ ஓவனில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக கேக் வந்து பேக் பண்ணுவோம்லங்க, அதே மாதிரி தான் ப்ராசஸ் இருக்கும். உப்பு வந்து இதுலேயும் நம்ம லைட்டாக வந்து ஆட் பண்ணியிருக்கனால அடுத்து வந்து நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து இல்லை போடையில் வந்து உப்பு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா போட தேவையில்லை. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் நாத்தனாரோட ராஜேஷ் கிச்சன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி தான், அதான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். மசாலா வந்து தேவையான அளவுக்கு வந்து எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. அது வந்து கொஞ்சம் தண்ணியாக போயிருச்சு, அதனால் நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துருந்துருக்கேன். இது கூட வந்து எக்கு வந்து அந்த ஒயிட் லேயர் மட்டும் தனியாக வந்து செப்பரேட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அதையும் நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். மசாலா வந்து நல்லா ரெடி ஆயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம எக்கை வந்து வேக வச்சு எடுத்துருக்கோம்லங்க, அதையும் நம்ம உள்ளே போட்டு வந்து நல்லா மசாலாலாம் டிக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணையில் வந்து ஈவனாக கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ஈவனாலாம் கட் பண்ணலைங்க, நம்ம நார்மலாக தான் நான் கட் பண்ணேன். ஈவனாக கட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம வந்து பன்னீர் எப்படி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்கும். அவ்வளோதாங்க. நம்ம நார்மலாக சிக்ஸ்டி ஃபைவ் போடுவோம்லங்க, அதே மாதிரி வந்து ஆயிலில் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்டான வந்து எக் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி ஆயிரும். ரித்வினும் மகிழினியும் வந்து என்னம்மா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஆமா எனக்குமா எனக்குமா அப்படின்ட்டு இருந்தாங்க. ஆமாம் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சுடுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுட்டு உண்மையாக சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. பாப்பா வந்து சாப்பிட்டுட்டு அவளே வந்து சொல்லுவா பாருங்களேன், சூடாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆறுனதுக்கப்புறம் அவள் சாப்பிட்டு சொன்னா.
சூடா இருக்கா? எங்கச்சா அம்மா சாப்பிடவா? என்ன இது? சிக்கன்.
சிக்கன்.
சூடாக்குது. சொல்றா பாத்தியா?
சூப்பரா இருக்கு. ஊது.
மை.
நைட்டு எட்டு மணிக்கே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பனி இறங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பிள்ளைங்களும் இன்றைக்கி வந்து வெள்ளனாவே தூங்கிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி மதியம் ஃபுல்லாக அங்கே இங்கேயும் சுற்றிட்டு விளையாட்டுத்தனத்தில் வந்து தூங்கவே இல்லை மதியம், அதனால் வேகமாக தூங்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.